ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே ஒரு கற்பனை நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். அது மட்டும் இல்லாமல் ஐஎம்டிபியினுடைய டாப் ரேங்கிங்கில் இருக்கிற படம், நைன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்கில் ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கிற படம் அப்படின்னா வந்து shawshank redemption. பெரும்பான்மையாக அந்த படத்தை எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. அந்த படத்தினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் நல்லவனாக இருக்கிறதுனால எனக்கு எந்த கெடுதல் நடந்துடாதுன்னா இல்லை, ஒரு வேளை நான் தண்டனை அனுபவிச்சா அதுலேருந்து எப்படி மீளணும் அப்படிங்கிறதா படத்தினுடைய கரு. இதில் நாலு கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதில் சொல்லிடுறேன் என்ன அப்படிங்கிறத. Andy, Red, Brooke, jail warden, Norden. ஆண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த படத்தினுடைய கதாநாயகன். அவங்களுடைய மனைவி வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்கிறதுனால கொலைக்கேஸ் ஆகி ஜெயிலுக்குள்ளே வந்துடுறாரு. அங்கே அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி தனக்கான சூழ்நிலையை உருவாக்கிக்கிறவர் ஆண்டி. ரெட்டு ரெட்டுங்கிற கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜெயிலு தான் என் கதின்னு ஆயிருச்சு, அங்கே எப்படி என் ராஜாங்கத்தை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறதுல கில்லாடி அப்படின்னா ரெட்டு. புரூக்குங்கிற ஒரு சின்ன கதாபாத்திரம் வரும். ரொம்ப வருஷமாக ஒரு நம்ம ஜெயிலில் இருக்கிறனுடைய மனநிலை என்ன ஆயிரும்னா, விடுதலைங்கிறது அங்கே தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் உண்மையான விடுதலை கிடைக்கும் போது அங்கே படுற கஷ்டமும் தனிமைங்கிற அவஸ்தையில் தன்னுடைய முடிவை எப்படி தேடிக்கிறாரு அப்படிங்கிறதுல இருக்கும் அந்த கதையில், படத்தில். ஜெயில்வார்டன் நோடன் ஜெயில்வார்டன் நோடனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் சேவைங்கிற பேரில் தனக்கான தேவையை நிறைவேற்றிட்டு அந்த கருப்பு மணியை ஒயிட் மணியாக மாற்றுறதுக்கு ஒரு இல்லாத ஒரு கேரக்டர் உருவாக்கி அதுக்கு லைசன்ஸு, பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் ரெடி பண்ணுவார். அதுக்கு ரொம்ப உத உதவியாக இருக்கிறவர் யார் அப்படின்னா நம்மளுடைய கதாநாயகன் ஆண்டி ரொம்ப உதவியாக இருப்பார். அதனால தனக்கான ஒரு ஆதாயத்தையும் தேடிக்கிட்டு ஆண்டி சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் தன்னால் தன்னால் முடிஞ்ச ஒரு உதவிகளை பண்ணுவார். ஒரு கட்டத்தில் வந்து நிரபராதி அப்படிங்கிறது கதாநாயகன் ஆண்டிக்கு தெரிஞ்சிருச்சு. நான் இந்த கொலையை செய்யலை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. நம்ம ஜெயில் வார்டனுக்கு தான் உதவி செஞ்சிருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி வந்து போய் கேட்குறாரு. இந்த மாதிரி கொஞ்சம் நிரபராதி அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் தெரியுது, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஜெயில் வார்டனை இவனை வெளிவிட்டால் நமக்கு குட்டு உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருட்டறையில் போட்டு அடைக்கிறாரு. அப்போ தான் முடிவு பண்ணுறாரு ஹீரோ, இனிமேல் நம்ம ஜெயிலில் இருந்தோம்னா மாட்டிக்குவோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாரு நம்மளுடைய ஹீரோ ஆண்டி. இந்த படத்தில் நிறையா சஸ்பென்ஸும் நிறையா ஒரு த்ரில்லிங்கான நிறையா சுவாரஸ்யமான விஷயம் இருக்கும். இந்த வீடியோக்காக நான் உடைக்க விரும்பலை, அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சிக்கலான சிறைச்சாலையும் சூட்சமமான அந்த வார்டனையும் திசை திருப்பி எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிறதா படத்தினுடைய கதை. ரெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விசாரணை வரும், பரோல் விசாரணை. அந்த விசாரணையில் பேசிக்கிற சில விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சார் திருந்துறதுனா என்ன சார் அப்படிங்கிற அந்த டயலாக வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நல்லா ஒரு அருமையாக அமைச்சிருக்கிறாரு டேரக்டரு. அது மட்டும் இல்லாமல் இதில் சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து நட்புங்கிறது அவசியம், நம்பிக்கைங்கிறது அத்தியாவசியம், கன்சிஸ்டன்சிங்கிறது கட்டாயம். நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா வந்து அதில் இருக்கிற நுணுக்கமாக இருந்தாலும் சரி, சல்லடை போட்டு சலிச்சாலும் சிக்காத மாதிரியான யுக்தியும் ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறது அந்த படம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் காத்திருப்புங்கிறது ரொம்ப அவசியம், காத்திருப்போட சேர்ந்த தொடர் முயற்சிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திருக்கிறாரு டேரக்டர் ஃப்ராங்க் டெரஃபன்ட்டு. நம்ம ஊர் கார்த்திக் சுப்புராஜ் கூட இந்த படத்தை பற்றி டேரக்டர் சொல்லியிருப்பார். இந்த படத்தில் நான் ஒரு இந்த சுச்சுவேஷனுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா வந்து அதுலேருந்து நம்ம வருத்தப்படாமல் தன்னுடைய கனவு நோக்கி அந்த ஹீரோ எப்படி போகிறாரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த shawshank redemption படத்தை பற்றி கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருந்திருப்பார். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா வந்து நம்ம ஒரு சுச்சுவேஷனை நம்பிக்கை இழக்கும் போது வந்து இந்த படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஒன்று பிறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு முழு கரு. நன்றி.